வணக்கம். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். டிஐபிஆரில் தற்பொழுது ஒரு விண்ணப்ப படிவத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவத்தில் ஏபிசி சர்டிஃபிகேட் வேணும் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 8 பக்கம், மினிமம் 8 பக்கம் அடிச்சிருக்கணும் சொல்லியிருக்காங்க. அப்போது தான் அக்கடேஷன் கார்டு வழங்கப்படும். இப்போ புதுசாக அந்த படிவத்தில், புது படிவத்தில் சொல்லியிருக்கிறது இதுதான். ஆனால் சிறிய பத்திரிகையாளர்களாம் இப்போ 8 பக்கம் அடிக்கிறது இல்லை, 4 பக்கமே அடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி இவங்க இந்த அக்கடேஷன் கார்டு தர முடியும்? சரி, அப்படியே பார்த்தாலும் தந்தி, தினமலர் இவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் போட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் அந்த ரிப்போர்ட்டர் என்ற அடையாள அட்டையே இல்லை. ஒரு சில பேருக்கு நான் அலுவலகத்தில் வேலை செய்கிற மாதிரி தான் இந்த அடையாள அட்டையில் இருக்குது. அப்படி என்றால் நீங்கள் எப்படி அவர்களுக்கு செய்தியாளர் அடையாள அட்டையை தர முடியும்? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் அந்தந்த பெரிய நிறுவனங்கள் என்று சொல்லப்படும் இந்த செய்தியாளர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் அவருடைய பொறுப்பை அந்த அடையாள அட்டையில் பதிவிட்டு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் இந்த டிஐபிஆர் கொடுக்கின்ற கார்டு வேல்யூபிளாக இருக்கும். இல்லைன்னா அவங்க ஒரு கார்டு வேற ஏதோ வச்சுருக்காங்க, ஆனால் இவங்க கொடுக்கறது செய்தியாளர் என்று கொடுக்கிறார்கள். இதுவே மிகப்பெரிய மோசடி என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே அந்த துறையில் பணியாற்றும் அதிகாரிகள் இதையெல்லாம் கேட்பதை மறந்துவிட்டு சிறிய பத்திரிகையாளர்களை நசுக்குவதிலே குறிக்கோளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வன்மையாகவும் கண்டிக்கிறேன். இதற்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி, அப்போ சிறிய பத்திரிகையாளர்லாம் எதுக்கு இருக்காங்க? அப்போ அவங்களும் செய்தி எழுதுறாங்க, அவங்களும் செய்தி போடுறாங்க, பேப்பர் நடத்துகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு தகுந்த மரியாதையை இந்த அரசு தர வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். சிறிய பத்திரிகையாளர்களை நசுக்கும் வகையில் ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிக்கின்றனர். அப்படி என்றால் நீங்கள் பெரிய பத்திரிகைக்கு கொடுக்கும் பொழுது அந்த நிறுவனத்திலிருந்து தகுந்த கடிதம் வாங்கி அவர்களுக்கு உரிய அடையாள அட்டையும் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சிறிய பத்திரிகை எதுவுமே தர வேண்டாம். ஆனால் பெரிய பத்திரிகை என்ற நிறுவனங்கள் சொல்லப்படும் நிறுவனத்திற்கு நீங்கள் கடிதம் மூலம் இதை தெரிவித்து அந்த அடையாள அட்டையில் அவருடைய டிசிக்னேஷன் என்று சொல்லப்படும் பதவியை பதிவு செய்து அந்த அடையாள அட்டையை தர வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகையில் தர முடியும், சலுகைகளும் தர முடியும், அந்த அடையாள அட்டையும் தர முடியும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இது பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு போனாலும், ஆனால் நீங்கள் தவறு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அரசு அதிகாரிகள் மெத்தனத்துடன் செயல்படுவதால் இது போன்ற குளறுபடிகள் இருக்கின்றன. நீங்கள் சொல்லுகின்ற அந்த படிவத்தில் இதையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்றால் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நிறுவனத்திலிருந்து அதை அந்த வேலை செய்யும் நபர்களுக்கு அவர்கள் தகுந்த மரியாதையும் தருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.